வணக்கம் கண்ணு, திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க குட்டீஸ், இன்றைய வகுப்பில் ஒரு பாடம், இரண்டாம் பாடம் பார்க்க போகிறோம். இரண்டாவது பாடத்தினுடைய தலைப்பு பனை மரச் சிறப்பு. இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பனை மரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க குட்டீஸ், பாருங்க. மாலையில் பள்ளி முடிந்து அழகனும் வண்ணமயிலும் மகிழ்வுடன் பேசிக்கொண்டே வீடு திரும்பி கொண்டிருந்தனர். அழகன் வண்ணமயில் ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பள்ளி முடிந்தவுடன் வீட்டுக்கு நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்கங்க. வரும் வழியில் சாலையோரத்தில் பந்து போல கருப்பு நிறத்தில் ஒரு பழம் விழுந்து கிடந்தது. ரெண்டு பேரும் பள்ளி முடிந்து அப்படியே சாலை ஓரமாக நடந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ வர வழியில் சாலை ஓரத்தில் கருப்பு கலரில் பந்து போல் ஒரு பழம் ரோட்டில் கீழே விழுந்து கிடந்திருக்குங்க. சரிங்களா? அதை எடுத்து பார்த்தனர். ரெண்டு பேரும் எடுத்து பார்த்துருக்குறாங்க. நீங்கள் நான் வாசிக்க வாசிக்க நீங்களும் புஸ்தகத்தில் அந்த விரல் விரல்களை வச்சுக்கிட்டே வாங்க. நான் வாசிக்கிறேன் பார்த்தீங்களா அந்த வார்த்தைகள் மேலே. அந்த பழம் என்னவென்று தெரியவில்லை. அவர்கள் அவ்வழியே வந்த தாத்தாவிடம் இது என்னவென்று கேட்டனர். அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த பழம் என்ன பழம்னு தெரியல. அப்போ அந்த சாலையோரமாக வந்துட்டு இருந்த ஒரு தாத்தாட்ட, தாத்தா தாத்தா இது என்ன பழம் அப்படின்னு சொல்லி அழகன் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த பையன் கேட்குறாங்க. தாத்தா தாத்தா இது என்ன பழம் அப்படின்னோடனே தாத்தா சொல்கிறார் பாருங்க, இதுவா, இதுதான் பனம்பழம் அப்படிங்கிறார். நீங்கள் பனம்பழம் பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? பனம்பழம் பார்த்தது இல்லையா? பனை மரத்துலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? ம் அந்த மரம் தான் பனை மரம். அந்த மரம் தெரியலையா? ம் நொங்கு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த நொங்கு காய்க்கும் மரம் தான் பனை மரம். சரிங்களா? வாங்க போகலாம். தாத்தா அடுத்து சொல்கிறாரு பாருங்க. வண்ணமயில் கேட்குறாங்க, இந்த பழத்தை தின்னலாமா தாத்தா அப்படின்னோடனே, ம் தின்னலாம் வண்ணமயில், மிகவும் சுவையாக இருக்கும், சத்து மிக்கது, சத்தும் அதிகமாக இருக்கும், ரெண்டாவது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவே சாப்பிட்லாம் அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு தாத்தா. அழகன் கேட்குறான், இந்த பனம்பழத்தை பற்றி தெரிந்து கொள்ள எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது தாத்தா, சொல்லுங்க தாத்தா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ இந்த பக்கத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இரண்டு பேர் பள்ளி முடிந்து வீட்டுக்கு நடந்து வராங்க. வரும் வழியில் சாலையோரத்தில் பந்து மாதிரி கருப்பு கலர் கலரில் ஒரு பழம் கிடக்கு. அந்த பழம் என்னன்னு அவங்களுக்கு தெரியல. ஒரு தாத்தா அந்த வழியாக வராரு. அந்த தாத்தாட்ட கேட்குறாங்க. அந்த தாத்தா சொல்கிறாரு, இதுதான் பனம்பழம், இது வந்து ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரெண்டாவது சக்தியும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே அழகனுக்கு ரொம்ப ஆர்வம் வந்துடுது அந்த பழத்தை பற்றி தெரிஞ்சுக்க. அந்த பழத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க குட்டீஸ், போகலாமா? அடுத்த பக்கம் வாங்க. பக்கம் அடுத்த பக்கத்தை எடுத்துக்கோங்க. பக்கம் ஏழு எடுத்துக்கோங்க. வாங்க. பசங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்கிறாரு. சொல்கிறேன் தம்பி. பனம்பழம் பனை மரத்தில் காய்த்து பழுக்கும் பனைமரம் நீண்டு வளரக்கூடியது. பனைமரம் ரொம்ப ஹைட்டாக வளருமாமா. இதனுடைய வேர், தூர்ப்பகுதி, நடுமரம், பத்தை மட்டை, உச்சி பகுதி, ஓலை, சில்லாட்டை, பாலைப்பீலி, பனங்காய், பச்சை மட்டை, சாரை ஓலை, குருத்தோலை என்ற பன்னிரெண்டு உறுப்புகளை உடைய மரம். எத்தனை உறுப்புகள் சொல்லியிருக்கிறாரு? பன்னிரெண்டு உறுப்புகளை உடைய மரம். இந்த உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பயனை தரக்கூடியது. இந்த உறுப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒவ்வொன்றும் பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடியது. இதனுடைய ஒவ்வொரு உறுப்புலையுமே ஒவ்வொரு பயன் இருக்குது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதனால்தான் பனைக்கு கற்பகத்தரு என்ற பெயரும் உண்டு. பனை மரத்துக்கு இன்னொரு பெயர் என்ன? கற்பகத்தரு. தாத்தா இதெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாரு. முடிச்சதுக்கப்புறம் வண்ணமயில் கேட்குறாங்க, ஆஹா, பனை மரம் இவ்வளவு சிறப்பானதா தாத்தா? நான் நுங்கு மட்டுமே உண்டுள்ளேன். இந்த பனை மரத்தால் நமக்கு வேறு என்னென்ன பயன் இருக்கு அப்படின்னு வண்ணமயில் தாத்தா கிட்ட கேட்குறாங்க. தாத்தா சொல்றாரு பாருங்க, நுங்கும் பனங்கிழங்கும் உணவாக பயன்படுகின்றன. நம்ம நுங்கு சாப்பிட்ருக்கோம், பனங்கிழங்கு சாப்பிட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும் இல்லையா? அடுத்தது பாருங்க, பனை ஓலைகள் கூடைகள் முடையவும் கைவினை பொருட்கள் செய்யவும் கூரை வேயவும் பயன்படுகின்றன. அந்த பனை ஓலை இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த கூடைகள், கைவினை பொருட்கள், அப்புறம் கூரை கூரை போடுறாங்க வீட்டுக்கு, கூரை இதெல்லாம் போடுவாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் பனம் சாறு பதநீராகவும் கற்கண்டாகவும் கற்பட்டியாகவும் பயன் தருகின்றது. கற்பட்டில எல்லாம் காப்பி குடிப்பீங்கல்ல, கருப்பு கலரில் இருக்கும்ல, அது இந்த பனை மரத்துலேருந்து தான் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் மேலும் பனைமரம் புயலை தாங்கும் வலிமை பெற்றது. பார்த்துக்கோங்களேன், பனைமரம் புயலை தாங்கும் வலிமை பெற்றது. அடுத்ததா பாருங்க, அழகன் சொல்றான், இத்தனை பயன்மிக்கதா பனை மரத்துலேருந்து நமக்கு இவ்வளோ பயன்கள் இருக்கா, நமக்கு இது தெரியவே இல்லையே தாத்தா அப்படிங்கிறான். அடுத்தது பாருங்க, ஆமாம் அழகா, அது மட்டுமல்ல, நமது முன்னோர்கள் பற்றியும் பண்டைய இலக்கியங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள நமக்கு பெரிதும் உதவுவது பனை ஓலை சுவடிகள் தான் அப்படின்னு சொல்றார். அதாவது அழகன்ட்ட என்ன சொல்றாருன்னா, முன்னோர்கள் பற்றியும் நமக்கு முன்னாடி எப்படி யார் வாழ்ந்திருக்காங்களோ அவங்களுடைய வரலாறு பற்றியும் பண்டைய இலக்கியங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள நமக்கு பெரிதும் உதவியா இருக்கிறது இந்த பனையோலை தான் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா அப்படிங்கிறாங்க வண்ணமயில். அடுத்தது பாருங்க, தாத்தா சொல்றாங்க, பனைமரத்தின் வேர் நீரை தக்க வைத்து கொள்ளும். பனை மரத்தினுடைய வேர் இருக்கு பார்த்தீங்களா, அது நீரை தக்க வைத்து கொள்ளுமாமா. அது மட்டும் இல்லாம பனைமரத்தின் வேர் நீரை தக்க வைத்து கொள்ளும் இயல்பு கொண்டது. இது நிலத்தடி நீர்மட்டம் உயர காரணமாக அமைகிறது. அடேங்கப்பா, அழகன் சொல்றான், அடேங்கப்பா, இந்த மரத்திற்கு இவ்வளோ சிறப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கப்பா. சரிங்களா? இப்போ நம்ம இந்த பனைமர சிறப்பில் என்ன பார்த்தோம்? பனைமரம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டோம். பனைமரம் நீண்டு வளரக்கூடியது, நீரை தக்க வைத்து கொள்ளக்கூடியது, பனிரெண்டு உறுப்புகளை உடையது, ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு பயனை தரக்கூடியது. சரிங்களா? அதுனால தான் அதற்கு பெயர் என்ன அப்படின்னா கற்பக தரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உணவும் நமக்கு கொடுக்குது. பனங்கிழங்கு தருது, பனம் பதநீர் சாப்பிட்றோம், பனங்கிழங்கு சாப்பிட்றோம். அது மட்டும் இல்லாமல் பனை ஓலைகள், கூடைகள் முடையவும் கைவினை பொருட்கள் செய்கிறதும் இந்த பனை ஓலையிலேருந்து செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பனஞ்சாறு கிடைக்கிது, கருப்பட்டி கிடைக்கிது, இந்த மாதிரி நிறைய கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இயற்கையாக வரக்கூடிய புயலை தாக்கும் வலிமையும் நம்ம பனை மரத்துக்கு இருக்குது அப்படின்னு தாத்தா அந்த வண்ணமயில்கிட்டையும் அழகன்ட்டையும் சொல்கிறாங்கப்பா. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். அடுத்தது பாருங்க, தாத்தா சொல்கிறாரு, பனங்காய் வண்டி, பனை ஓலை காற்றாடி, பனை ஓலை விசிறி, பொம்மைகள் ஆகியவை செய்து நீங்கள் பல்வேறு விளையாட்டுக்களை விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறார். இந்த பனை மரத்திலேருந்து கிடைக்கக்கூடிய ஓலையில் பனங்காய் வண்டி, பனை ஓலை காற்றாடி, பனை ஓலை விசிறி, இதோ விசிறி கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதெல்லாம் செய்து நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வண்ணமயில் கேட்குறாங்க பாருங்களேன், இந்த பயன்மிகு பனை மரத்தை இப்போதெல்லாம் அதிகம் பார்க்க முடிவதில்லையே தாத்தா அப்படின்னு கேட்குறா அந்த பொண்ணு. கேட்டோன்னே தாத்தா சொல்கிறாரு, நன்றாக கேட்டாயம்மா, சொல்கிறேன் கேளுங்கள். தமிழக இயற்கை வளத்தின் சான்றாக விளங்கும் பனைமரங்கள் எரிபொருளுக்காக வெட்டப்படுகின்றன. எதற்காக இந்த மரங்கள் வெட்டப்படுகின்றதாம்? விறகுக்காக வெட்டப்படுகின்றதாம். அதனால் அந்த மரத்தை சார்ந்து இருக்கும் பனம் காடை, பனை உழவரான், இவங்கெல்லாம் எங்கே இருப்பாங்கன்னா அந்த மரத்தில் இருப்பாங்க. பனங்காடை, பனை உழவரான் போன்ற பறவைகள் தம் வாழிடங்களை இழந்து வருகின்றன. பனை மரத்தில் இந்த மாதிரி பறவைகள்லாம் இருக்கும். பனை மரத்தை வெட்டுறதுனால அவங்க அவங்களுக்கு இடம் இல்லாமல் அந்த பறவைகள்லாம் போயிடுறாங்க, எங்கேயாவது போயிடுறாங்க. சரிங்களா? மரங்கள் இன்றி மனிதர்கள் இல்லை. இதனை உணர்ந்து நாம் அனைவரும் பனை மரம் வெட்டப்படுவதை தடுக்க வேண்டும். மரங்கள் இல்லாமல் மனிதர்களால் இருக்கவே முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்? மரங்கள் வெட்டப்படுவதை தடுக்க வேண்டும். பனை மரம் மட்டும் இல்லை, எந்த மரம் வெட்டினாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்மளால் முடிஞ்ச வரை தடுக்கணும் அப்படின்னு தாத்தா சொல்கிறார். அழகன் என்ன சொல்கிறாங்கன்னு அடுத்து பார்க்கலாமா? வாங்க பசங்களா, இப்போ அழகன் என்ன சொல்கிறாங்க பாருங்க. பனைமரத்தினை பற்றி பல அரிய செய்திகளை உங்கள் மூலம் அறிந்து கொண்டோம் தாத்தா அப்படின்னு தாத்தாவுக்கு நன்றி சொல்கிறாரு. தாத்தா உடனே சொல்கிறாரு, அறிந்து கொண்டதோடு மட்டும் விட்டு விடாதீர்கள். பனையின் சிறப்பினை உங்களது நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் எடுத்து கூற வேண்டும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. உடனே இருவரும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்க? கட்டாயமாக கூறுவோம் தாத்தா. மிக்க மகிழ்ச்சி குழந்தைகளே, உங்களுக்கு தெரிஞ்சதை மற்ற குழந்தைகளுக்கும் நீங்கள் கொண்டு போய் சொன்னீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. தமிழரின் பண்பாட்டை உணர்த்தும் பயன்மிகு பனைமரம் நமது தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். பனைமரம் நமது தமிழ்நாட்டினுடைய மாநில மரமாகும். இதன் சிறப்புணர்ந்து நாம் பனங்கொட்டைகளை சேகரித்து குளம், ஆறு, குட்டை போன்றவற்றின் சாலையோரங்களில் நம்ம என்ன பண்ணலாம்? ஊன்றி பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பனங்கொட்டைகளை நம்ம என்ன பண்ணலாம்? சாலையோரங்களில் போட்டு அதை வளர்த்து வரலாம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு ரெண்டு பேர்த்துக்கிட்டையும். அது மட்டும் இல்லாமல் அப்படியே நாங்கள் செய்கிறோம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பனைமரம் காப்போம், பயன் பல பெறுவோம், மிக்க நன்றி தாத்தா அப்படின்னு சொன்னோடனே தாத்தா என்ன சொல்கிறாரு? மகிழ்ச்சி குழந்தைகளே, சென்று வாருங்கள் அப்படின்னு இந்த கதையில் சொல்லி முடிச்சிடுறாங்கம்மா. இந்த பனை மரத்தினுடைய சிறப்பை நீங்கள் இந்த பாடத்தில் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதில் யாருக்காவது டவுட் இருக்கா? ஏதாவது டவுட் இருக்கா? சந்தேகம் இருக்கா? சரி, வாங்க வினாக்களுக்கு போகலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுகளை கொடுத்துருக்காங்க பாருங்க. வல்லமை என்ற சொல்லின் பொருள் என்ன? வலிமை. வல்லமை என்ற சொல்லின் பொருள் என்ன? வலிமை. ஆவை டிக் பண்ணிக்கோங்க. உயர என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? உயரன்னா தாழ. அடுத்தது மூன்றாவது பாருங்க, விழுந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? விழுந்துன்னா எழுந்து. அடுத்தது கடைசியா பாருங்க, கரையோரம் பிரித்து எழுதுகிறப்ப என்ன எழுதணும் நம்ம? கரை கூட்டல் ஓரம். கரை கூட்டல் ஓரம் எழுதி முடிச்சிருங்க குட்டீஸ், சரிங்களா? டிக் பண்ணிக்கிட்டீங்களா எல்லாரும்? அடுத்தது அடுத்தது பாருங்க, அங்கெல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அங்கு கூட்டல் எல்லாம். பிரித்து எழுதுறப்ப அங்கு கூட்டல் எல்லாம். கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. சாலை ஓரம்னா சாலை கூட்டல் ஓரம். குருத்தோலைனா குருத்து கூட்டல் ஓலை. பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் புத்தகத்தில் பார்த்தோம் பார்த்தீங்களா? பதநீர், பனங்காய், கருப்பட்டி, கற்கண்டு அதெல்லாமே இங்கே எழுதிடணும். சிறுவர்கள் விளையாடுவதற்கு பனைமரம் எவ்வாறு உதவுகிறது, அந்த பனை ஓலை, காற்றாடி அதெல்லாம் இங்கே எழுதிருங்க. பனைமரத்தை நாம் எவ்வாறு பாதுகாக்கலாம், அந்த பேராகிராஃப் ஒன்று படித்தோம் இல்லையா, அதை ஃபுல்லாக எழுதிடணும், சரிங்களா? பயன் பனைமரத்தின் பயன்களாக நீங்கள் கருதுவற்றை உம் சொந்த நடையில் எழுதுங்கன்னு கொடுத்துருக்காங்க. அது உங்களுடைய சொந்தமாக உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் எழுதணும். அடுத்தது உங்கள் வீட்டில் பயன்படுத்தப்படும் மரத்தாலான பொருட்களை பட்டியலிடுக. இந்த மரத்தில் இடம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பாருங்க, இந்த மரத்தில் இடம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே உங்கள் வீட்டில் என்னென்ன பொருட்கள் மரத்தில் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் எழுதி முடிக்கணுமா, சரிங்களா? இன்றைய வகுப்பு நல்லாயிருக்கும்னு நினச்சி நினைக்கிறேன். நம்ம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றிம்மா.